மாதிரி கொழுந்தே என் மல்லிகை எத்தனை வருஷத்துக்கு அந்த மாதிரி கொழு பாக்குற நேரம் பூரா கருவாப்பையா கருவாப்பையன்னு திட்டி கொட்டம் போறப்பமா. அது ஹன்சிவா இல்லைங்க, ஹன்சிகா மோத்வானி. ஒரு கிளுகிழுப்பு.
கொழுந்தியால பார்த்தா தான் சந்தோஷம் வருமே.
கருத்த மச்சான், ஏ கருத்த மச்சான், எப்ப ஒரு குரல் அங்கே இருந்து அழைத்தது.
எத்தனை
நயன்தாரா திரும்பி பாக்குறேங்க, என் புருசு.
எந்த லூசு பையன் அப்படி சொன்னது? கல்யாணம் ஆன புதுசுல தேவையானி தேவையானிமே ஒரு ஆறு வருஷம் ஆச்சுன்னா நீ தேவையா நீ
ஆயிரம் தான் இருந்தாலும் என் புருசு கள்ள சீரி பால
புருஷன் ஏன் கடலை மிட்டாய் முழுங்கிட்டியா?
படக்கடின்னு கைய பிடிச்சிட்டாரு.
அதுக்கு தானே வந்ததே. இங்க இங்க தோட்டத்துல கைய பிடிச்சானே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
ஒண்ணு நடக்கல.
சரி,
பாவண்டி சுதா புருஷன் எப்ப பாரு இவன் தாண்டி வேலை பாக்குறேன்.
தமிழ்நாட்டிலே அழுகிறதுக்கு கட்டி பிடிக்கிற ஒரே ஆள் உன் புருஷன் தாம்மா.
எங்க அம்மா வாங்கி கொடுத்த நானூத்தி ஐம்பது ரூபா நைட்டி எடுத்தேன், மை புருஷுக்கு மாட்டி விட்டு.
சரி,
பாவண்டி சுதா சுதா புருஷன் இப்ப எங்கதான் ஊர் மேய போயிட்டான்னு தெரியல, எடுபட்டவே அம்புட்டு வேலை இவ தாண்டி பாக்குறான். பன்னெண்டு மணிக்கு ஒரே சுரண்டலு, சுதாங்கி சுதாங்கி.
எந்திரிச்சு. ஆ ஆ
நானும் கண்ணை தேய்ச்சிக்கிட்டு எங்க மாமா இருக்கு அப்படின்னு பாக்குறேன். அட சண்டால பவி பிரிச்ச திறந்து காட்டுறாரியா. சாதாரண களிமண்ணாக இருந்த என்னை இவ்வளவு வாய்ப்புகள் தந்து சன் டிவி முதல் கொண்டு காமெடி ஜங்சன் முதல் கொண்டு அடுத்து வருகின்ற அத்தனை வாய்ப்புகளுக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை முன்னேற்றி உயர்த்தி பார்த்து கொண்டிருக்கிற எனது குருநாதர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏதோ
ஆ ஆயிரம் ஆயிரம் நிகழ்ச்சி சொல்லி கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு தயா முத முத இந்த வார்த்தையை சொல்லுது.
நடுவர் அவர்களே, எல்லா ஊர்லயும் வந்து நம்ம சொல்றதை விட நம்ம ஊரு நம்ம பிறந்த மண்ணுல சொல்லும் பொழுதுதான் உங்களோட புகழ் வந்து தெரியும், என்னோட புகழ் அவங்களுக்கு தெரியும்.
ஆ ம்
அதனால நம்ம மக்கள்கிட்ட எங்க அண்ணன் தம்பி மாமா மச்சான்ட்ட சொல்றதுலதான் எனக்கு சந்தோஷம்.
யாரு அண்ணன் தம்பி?
மாமா மச்சான்
அந்த மாமா மச்சங்களை காட்டு யாருன்னு பார்ப்போம்.
அந்த அவர் என் மாமா அங்கே யாருக்கு வெக்கப்பட்டு சிரிக்கிறாருல்ல, ஏ பெரிய இன்னும் நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க.
சரி சரி,
அந்த இருக்கா சேவ துண்டு போட்டிருக்காருல இந்த பின்னாடி,
ஆமா ஆமா ஆமா, அவர் குடும்பத்தை கெடுத்துரு, அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு.
அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. எனக்கு என்னோட ரசிகர் பெருமக்களை சொல்லலைன்னா எனக்கு தூக்கம் வராதுங்க.
சரி,
சின்ன தமிழை, செல்ல தமிழை, கன்னி தமிழை, பிள்ளை தமிழ், இந்த சுதாவின் கூட அழகான தமிழை கேட்க இந்த அர்த்த ராத்திரியிலும் இந்த மழை வெள்ளத்திலும் எனக்காக காத்து கொண்டிருக்கிற உயிரினும் மேலான ரசிகர் பெருமக்களின் பொற்பாதங்களை வணங்கி,
ம்
அப்பாடா இப்ப தாப்பா இழுத்து ஒரு விசில் அடிச்சாதான் நம்மளுக்கு ஜிப்புன்னே இருக்குது.
ம்
அவர்களே, எதிரி நிலை பாருங்க, மஞ்ச காட்டு மைனாவை திரும்பி பார்க்க முடியுதாங்க?
சரி,
ஏங்க அம்மா இங்க பாத்தீங்களா, இங்க ட்ரம்மு, அங்க என்ன இப்ப என்ன எங்க அண்ணனுக்கு இப்ப என்ன வாட்ஸ்அப் அனுப்பி இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க இந்த சத்த நேரத்துல பார்க்க போறீங்க?
தள்ளி உட்காரத்தா.
என்ன இந்த சைடு பாரு, பார்க்க முடியுதா? எங்க அண்ணிய பாருங்க, நடுவர்கள் தயவு செஞ்சு பாருங்க. ரோஸ் கலர்ல ஒரு கனகாமர தோட்டமே வந்து உட்கார்ந்து இருக்கு என் பக்கத்துல.
ஆஹா, கனகாம்பர தோட்டமா அது?
ஏங்க நாங்கெல்லாம் செல்லமா பேர் வச்சிருக்கோம், சின்ன குஷ்புன்னு வச்சிருக்கோம்.
அப்படியா?
இந்த குஷ்புவா கூட்டிட்டு வர சொன்னதே யாரு? எங்க அப்சரா ராஜேந்திர அண்ணே.
யாரு? ஆம், இருமா, ஏற்கனவே ஒரு பொண்டாட்டிக்கு ஏதாவது கேட்டுக்கிட்டு இருக்கு, இதை வேறயா எதுக்கு வந்திருக்கிறாங்க?
சுதா வருவா, பொய் சொல்லாம பேசுவா, நல்லா பேசுவா அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தானே வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
என்னன்னு கேக்குறேன்.
ஆ
எங்க பாட்டி சொல்லு, காய்க்கிறதுல பூக்கிறதுல கருவாப்பைய வச்ச மரம்னு சொல்லும். நீங்களும் வந்ததுல இருந்து ஆத்தா அத்தானுக்கு பாட்டு பாடு, ஆத்தா அண்ணனுக்கு பாட்டு பாடு என்னங்கிறே மாதிரி கொழுந்தே என் மல்லிகை எத்தனை வருஷத்துக்கு அந்த மாதிரி கொழுந்து போட்டுக்கிட்டு நீங்களும் இழுப்பியா இழுவா இழுவான்னு.
ஆ
ஆனா நடுவர் நாங்க பாட்டு போ
அது அது சரி, பேச்சோட பேச்சா காக்கி இல்ல பூக்கு இல்ல கருவாப்பைய மச்சம்னா யாரு கருவாப்பைய?
எங்க பாட்டிக்கு வந்து எங்க ஐயாவை பார்த்து ஒரு மரம் வச்சாராம்.
சரி,
அது காய்க்கவும் இல்லை பூக்கவும் இல்லையா. அதை பாக்குற நேரம் பூரா கருவாப்பைய கருவாப்பையன்னு திட்டி கொட்டம் போறப்பமா.
உங்க ஐயா மரம் வச்சது போல ஒழுங்கா குடும்பம் நடத்தியிருந்தா ரெண்டாவது காய்ச்சிருக்கும்.
நடுவர் அவர்களே, அதுக்காக நான் உங்களை கருப்புலாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்தான்.
சரி
இப்ப நீங்க தெம்மாங்க பாட்டு விடுங்க, எங்க சினிமா பாட்டு வந்ததுல இருந்து அத்தா அளந்து கொட்டுச்சு என்னை பெத்த புண்ணியவதி மஞ்சள் கலர் ட்ரம்மு மாதிரி வச்சுக்கிட்டு.
சரி, இங்கிட்டு வா. ஆ
நானே நாங்க அப்படி கிடையாது, நாங்க இந்த பட்டு சேலை கட்டியிருக்கோம்.
ஆமா.
இப்ப பாருங்க, சிக்கு சிக்குன்னு கனாமரப்பூ வந்திருக்கு.
ஆஹா, யாரு
ஹன்சிகா மோத்துவாணி, ஹன்சிகா மோத்துவாணி
கன்சிவா மோத்திவாணின்னு இந்த பிள்ளைய சொன்னது போல அந்த பிள்ளைய சொல்லியிருந்தாலும் நான் கேட்டிருப்பேன்.
யார அந்த மஞ்ச காட்டை?
அது அது என்ன இந்த பிள்ளைக்கு கன்சீவா இருக்குன்னு பேர் வச்சிருக்காங்க?
அது ஹன்சிகா இல்லைங்க, ஹன்சிகா மோத்துவாணி.
ஆ கன்சீவா பத்து மாசமா இருக்கா
ஏங்க ஏங்க இப்படி வயசான காலத்துல இப்படிதான் உங்களுக்கு எல்லாம் ரசனையே கெட்டு போச்சு.
கன்சிகா?
ஹன்சிகா அப்படி ஒரு செல்லமா கூப்பிட்டு பாருங்க. ஆனா எங்க சினிமா பாட்டு இப்ப பட்டுச்சேலை கட்டி வந்திருக்கோம்ல, இப்ப நாங்க பெண்கள் பட்டுச்சேலை கட்டி வந்து நிக்கிறோம்ல, இப்ப ஒரு கல்யாணம் காட்சிக்கு போறோம்.
ஆமா. சரி சரி.
ஏ மாமா மச்சான் என்ன ஐத்தேன் நல்லா இருக்கீங்களா, ஏ வாடி வாடி நல்லா இருக்கியாடி குழந்தையால கேக்குறது ஒரு சந்தோஷம், ஒரு கிளுகிழுப்பு.
ஆ கொழுந்தியால பார்த்தா தான் சந்தோஷம் வருமே.
அப்படி ஒரு கிளுகிழுப்பு வருதுன்னா எங்க பாட்டு தானே. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு அத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தாத அரும்பெடுத்து முழு நீல சரந்தெடுத்து சித்தாட கண்ணிகளுக்கு அச்சாரம் போட்டானா, சித்தாட கண்ணிகளுக்கு அச்சாரம் போட்டானா.
ஓஹோ, ஆஹா, ஓதுவாரே உன் பாட்டுக்கு தாளம் போடுறாரு. சித்தாட கட்டிக்கிட்டு டன் டன், சிங்காரம் பண்ணிக்கிட்டு டன் டன் வருதா?
அப்படி ஒரு ஒரு சந்தோஷங்க.
நீ பல பேரை கிளப்பி விடு.
இல்ல சந்தோஷமா இருக்கா இல்லையா?
ஆமா.
இப்ப எங்க வைரவனை வந்து சொன்னாரு, சார் நீனும் ஒரு அஞ்சு வருஷமா வர்ற, இருக்க இருக்க நீனும் பாத்தியா தமன்னா ரேஞ்சுக்கு போற அப்படின்னு சொன்னாரு.
அவர் எல்லாரையும் அப்படித்தான் சொல்லுவாரு. ஆ
இப்ப சொன்னாரா இல்லையா அப்படி சொல்லி சந்தோஷப்படுத்தினாருங்க. ஆனா அதுக்கு கூட நாங்க என்ன தெரியுமா சொன்னோம், நாங்க பாட்டு வச்சோங்க, திரையிசையில இல்லாத கருத்தா.
என்ன என்ன பாட்டு? ஆ
அவர்களே, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை என்ஜாய் பண்ணணும்.
ஆமா.
இந்த மாதிரிலாம் வந்து உட்காந்து மாதிரி கொழுந்தே மல்லிகைப்பூவே மஞ்ச வர மஞ்ச வர மஞ்ச வர மஞ்ச வர ஒண்ணு வராது. இந்த மேல கம்பு தான் ஊண்டிக்கிட்டு தெரியணும். இப்ப போய் மஞ்ச வருது, என் கருத்த மஞ்ச, என் கருத்த மஞ்ச எப்ப பேரு சொன்னாலும் எங்க தெம்மாங்க பாட்டுல என்ன மாச்சி இருக்கா, ஏதாச்சும் இருக்கா, மூக்கு இருக்கா, மொழி இருக்கா?
எப்ப வருது பேரம் பேத்தி எடுத்தோடனே மஞ்சள் வருது.
மொச்சக்கட்டை பல்ல நான் தான் கேக்குறேன். இப்ப இருமா இருமா, மஞ்சள் கலர் சிலை இருமா, எக்ஸ்கியூஸ் மீ இருங்க. இப்ப நான் கேக்குறேன், எங்க அண்ணன்ட்ட கேப்பேன், அண்ணன் உங்களுக்கு சொல்லுங்க. இப்ப அந்த மொச்ச கொட்டை மாதிரி பல்லு வச்சுக்கிட்டு போய் அங்க அக்கா கருத்த மச்சா கருத்த மச்சா ஒருத்தலாவது பக்கத்துல வருவாங்க.
மொச்சக்கொட்டை பல்லு எவனாலும் மதிப்பானாமா? பச்சரிசி பல்லு இருக்கணுமா?
பச்சரிசி மாதிரி இருக்கணுங்க, பச்சரிசி மாதிரி இருக்கணும் பல்லு.
மாத்திட்டியம்மா.
எல்லாத்தையும் நீங்க பாருங்க இல்ல, அப்புறம் எதுக்கு மத்த? சரி இது சொல்றீங்க இல்ல, இருங்க இருங்க. சரி இன்னொரு பாட்டு சொல்றேன், நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க.
சொல்லுமா.
சல சலன்னு மழை விழுக சாமத்துல இடி இடிக்க, சல சலன்னு மழை விழுக சாமத்துல இடி இடிக்க, புடிச்சு நானும் பாரு இளமையிலே தூங்கிடாத. இது அவர் சொல்றார்.
சரி.
கொடை புடிச்சுக்கிட்டு வராராம், கோலமையிலே நீ தூங்கிறாத. அதுக்கு அந்த புள்ள சொல்லுது, தூங்கினாலும் தூங்கிடலாம் தொட்டு நீங்க எழுப்பிடலாம், அசந்துட்டாலும் அசந்துட்டாலும் அடுத்து நீங்க எழுப்பிடலாம். நடுவர் அவர்களே,
இவ்வளவு அசிங்கமா எழுதலாமாமா பாட்டு?
அவங்க அசந்துட்டா
சினிமா பாட்டுல ஒரு அசிங்கமா இருக்குமா இருக்காமா?
ஏமா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்ன நினைச்சு?
அசந்துட்டாலும் அசந்துடலாம், நீங்க அடிச்சு எழுப்புங்க, தூங்கிட்டாலும் தூங்கிடலாம், நீங்க தொட்டு எழுப்புங்க. எதுக்கு எழுப்புறீங்க? ஒண்ணுமே நாங்க பண்ண மாட்டோம், தெம்மாக காட்டாருக்கும் ஒண்ணும் தெரியாது, ஏன் எழுப்புறீங்க?
கண்ணா கண்ண அசந்து தூங்குனா கள்ள தூக்கி போட்டு கொல்லுங்கன்னு சொல்லி அவங்க பாட்டு எழுதியிருக்கம்மா.
என்னன்னு கேக்குறேன். எங்க பாட்டுல ஏதாவது இருக்கா, தப்பு இருக்கா, நியாயம் தர்மம் என்னம்மா என்ன எங்க சொல்லுங்க.
ஒரு ஒரு நல்ல பாட்டு எழுதியிருக்காங்கம்மா, சுத்தமான பாட்டுமா, சாமி பாட்டுமா. மந்தையில மாங்கா மரம் என் மாமனாரு வச்ச மரம், மாம்பழத்துக்கு ஆசைப்பட்டு.
கொள்ளையோரம் கொய்யா மர ராசா கொழுந்த நாறு வச்ச மரம், கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார. எதுக்கு இப்ப எதுக்கு இப்ப இந்த சென்சார்?
அதுக்கு மேல பேசப்படாது. எடிட்டு
அப்புறம் புளிய மரத்து ஓரத்துல நான் அவரை, நான் இவரை, நான் அப்புறம் அவரை, அவரை இவரை, என்ன இதெல்லாம் ஒரு பொழப்பா?
எல்லா பாட்டும் உங்க பாட்டு பூரா அசிங்கமா?
நாங்க மட்டும் இருங்க. என்ன விட்டு அங்க நின்னுக்கிட்டு இப்ப கூட அந்த வாய் ஓய் தான் எங்க அண்ணன் பாவம் என்ன வாடு விடுறாரோ அங்க இருந்துகிட்டு பாரு.
அசிங்கம்.
இருங்க இருங்க இருங்க, நீங்க பேசும்போது நாங்க வந்தோமா?
உட்கார். உங்க அண்ணனுக்கு பேச தெரியாதா? விரலை கொடுத்தா கடிக்க தெரியாது.
அவரு பேசினாரு
வாய திறந்தா இங்கிலீஷ் தான்.
அப்படிலாம் இருக்க கண்டிதான் எங்களால வந்து ஹெவியா இருக்க முடியுது இல்ல பேரு புகழோட. சரி நான் கேட்க நடுவர்களே, என் குடும்பத்துல என் மாமி அங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காளே, நான் தோட்டத்து பக்கத்து போயிட்டு அந்த பூச்செடி எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி.
அழகழகா பூச்செடி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்து ஒரு ரோஸ் அப்படி கையாட்டம் பிடிக்க போனேன் பாருங்க, திடீர்னு ஒரு வாய்ஸ், ஒரு குரல் அங்கிருந்து அழைத்தது.
என்ன வாய்ஸ்? என்ன?
ஒரு கம்பீர குரல், ஒரு ஆனந்த குரல், ரகசிய குரல்.
ஆஹா, எப்படி
இப்பவே கண்ணு கட்டுது. என்னன்னு கேக்குறேன், ஏன் என்னன்னு கேக்குறேன்.
எப்படி அது புருஷன் சும்மா இருங்க நீங்க.
அப்படி ஒரு குரல் கேட்ட உடனே உங்க மாதிரியே தான் நானும் ஆர்வமா அப்படி டேர்ன் பண்ணேன் பாருங்க. அங்கிருந்து ஒரு குரல், நயன்தாரா,
என்ன குரல்? எந்த லூசு பையன் அப்படி சொன்னது?
நயன்தாரா,
எந்த கிறுக்கு பையன் அப்படி உன்னைய பார்த்து சொன்னது?
எக்ஸ்கியூஸ் மீ நயன்தாரா.
அப்படித்தான் சொல்லு. தண்ணி கிண்ணி போட்டிருப்பேன் பாத்துக்க ஒழுங்கா.
சரி, நானும் இப்படிதான் அதிர்ச்சியில யாருடா அது இங்க நயன்தாரா எப்படா வந்துச்சுன்னு திரும்பி பாக்குறேன். My கசு
my கசுன்னா என்ன அர்த்தம்?
ஹஸ்பண்ட கசுன்னு சொல்லுவான், புருஷனை புசுன்னு சொல்லுவான்.
புஷ்ஷு.
ஆ இல்லைன்னா கசு புருசு.
அதுல என்ன கசு? அது அப்போ உன் புருஷனை புஷ்ஷுன்னா ஏதாவது ஆடி போச்சுன்னா அவனை தூக்கி போட்டு மாட்டிடுவேன்.
அந்த ஆட்டத்துக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது, நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
சரி.
நான் இப்படி திரும்பி பாக்குறேங்க என் புருசு. சரி, நான் என்ன பண்ணேன், அவர் சொன்ன நயன்தாரா நயன்தாரா அப்படின்னு சொன்னா திரும்பி நானும் ஆசையோட பார்த்தேன்.
கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள்ல?
ஒரு ஒரு வாரம் இருக்குங்க.
ஒரு வாரம்.
ஆமா,
எல்லா ஆம்பளை பையிலும் கல்யாணம் ஆன புதுசுல போ நயன்தாராமா நக்கு மாமா எல்லாம் பண்ணுவான்.
ரொம்ப
கல்யாணம் ஆன புதுசுல தேவயானி தேவயானிமே ஒரு ஆறு வருஷம் ஆச்சுன்னா நீ தேவையா நீ?
புருசு திரும்பி பார்த்தோன்னே அவர் சொன்னாரு, என் செல்லமே, அழகு தேவதையே, கல்கோனாவே, தேன் முட்டாயே, பஞ்சு முட்டாயே, பருத்தி காடே, கரம்ப காடே, கஸ்தூரி மானே.
இரு இருமா இருமா அட இரு அட இருமா.
என்ன
எல்லா அதாவது கழுதையில குட்டியோட அழகாத்தாமா இருக்கும். இந்த மா இருமா, மோகம் முப்பது நாள் ஆசை அறுபது நாள் சொன்னானே என்ன அர்த்தம் தெரியுமா?
இரு ஒரு நிமிஷம். கழு கழுது என்ன
பல ஆளுகளுக்கு இந்த மூணு மாதத்துக்கு என்ன பண்றோம்னே தெரியாது. கல்யாணம் பண்ணி முடிச்சோன்னா கொழுந்தியால பார்த்து சிரிப்பாங்க, மாமியால பார்த்து சிரிப்பாங்க, பொண்டாட்டியாவா கொழுந்தியாவான்னு தெரியாது. மொய் காசு தீர்ற வர முழிச்சுக்கிட்டே இருப்பான். மொய் காசு தீர்ந்தோன்னே அவனுக்கு கல்யாணம் நடந்தது தெரியும். ஓம் புருஷனும் அப்படித்தான்.
கஸ்தூரி மானே, ஊரெல்லாம் இந்த குயில் போன்ற குரலால் கூவுகிறாயே, எங்கே இந்த மாமாவுக்காக ரெண்டு வரி பாடு. ராஜானே நல்லா கேட்டுக்கணும், இந்த மாமாவுக்காக ரெண்டு வரி பாடு. மனசு கேட்கலங்க.
கேட்கல புருஷன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் என் புருசு ஊரெல்லாம் கூறுனே, இங்க எல்லாருக்கும் கூறுனே, அவருக்காக பாட மாட்டேனா?
கரெக்ட்.
ரெண்டு வரி அப்படி டேர்ன் பண்ணி நின்னு ராஜாண்ணே மாதிரி என் புருசு, நான் இங்க நின்னுகிட்டு இருந்தேன். ரெண்டு வரி தாங்க பாடினேனா.
நகத்தை பிச்சு புரு சொல்றேன் அதுக்குள்ள.
இஞ்சி பழகா
ரொம்ப ஆட்டாத, நின்னு பாடு. ஆட்டு நின்னா பாஸ்கர் கீழே மல்லாக்க தள்ளி தவிலோட கீழே விழுந்துருவேன்.
ரெண்டு வரி தாங்க. இப்படி ஒரு ஒரே ஒரு வரி பாடினேன். அங்க நின்ன என் புருசு ரெண்டு ஸ்டெப்பு தள்ளி வந்து என் கோல மயிலே கோவில் புறாவே எங்க என்ன ரெண்டு வரி பாடு.
இன்னும் அந்த லூசு, இன்னும் அந்த கிறுக்கு போய் திருந்தல.
திருந்தல. நான் என்ன செய்வேன் தெரியுமா? நான் ரெண்டு ஸ்டெப் இப்படி தள்ளி போய் நின்னு நான் ரெண்டு ஸ்டெப்.
அவன் ரெண்டு ஸ்டெப் வந்து நீ ரெண்டு ஸ்டெப் வந்துட்ட.
ஆமா.
இப்போ உங்க குடும்பத்துல என்ன நடக்குது?
அடுத்தவர் சொன்னாரு, எங்கே ரெண்டு வரி பாடு. விடல. மஞ்ச சேவ பழகா ரெண்டு ஸ்டெப்பு என் புருஷு தள்ளி வந்து நான் ரெண்டு ஸ்டெப்பு தள்ளி போயிட்டு எங்கே வண்ணப்புறா பாடு விடுவேனா நானு?
சரி, லூசு பயில திருந்த மாட்டாய்யா.
விடுவேனா?
கல்யாணம் ஆன புதுசுல அப்படி தாயா பண்றாங்க.
திரும்ப திரும்ப நான் சொன்னேன், கள்ள சீரி பால
ஏன் கடலை மிட்டாய் முழுங்கிட்டியா?
எக்கோ வைப்பா, எக்கோ எக்கோ
எக்கா வை ரெண்டு ஆம்பளைட்டு போட்டு கொடுப்பா அந்த பிள்ளைக்கு.
கள்ள சீரி பால
துப்பீர் அங்கிட்டு சந்தல பார்த்து
காத்து தாங்க வருது அப்படின்னு சொன்னேன் பாருங்க.
வருது.
படகடின்னு கையை பிடிச்சிட்டாரு.
அதுக்கு தானே வந்ததே இங்க. மூணு நாளாச்சு காணாமேன்னு தேடி கையை பிடிக்கத்தான் வந்திருக்கிறேன்.
அவரு கைய பிடிச்ச உடனே நான் என்ன பண்ணிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன பண்ணிருப்பேன்?
ஒரு தமிழ்நாட்டு பெண்ணு என்ன பண்ணுவா?
இருமா இருமா, தன்னந்தனி தோ தோப்புக்குள்ள நீ பாட அவன் பாட, அவன் கைய உன் கையை பிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்பேன்னா நான் என்னையா பண்றேன், நானா வந்தேன்.
என்ன? ஆனா நான் வந்து வெக்கப்பட்டு ஓடலைங்க, விலகி ஓடலை. உடனே நான் அவர் கையை பிடிச்சுக்கிட்டு நான் என்ன தெரியுமா சொன்னேன்?
சரி, என்ன சொன்ன?
தடிக்கு அவர் மேல விழுக போனேன்.
ஏ தடுக்கி விழுகுனியா தானா விழுக போனியா?
அவர் தடுத்து நிறுத்திட்டு, எல்லாமே அப்படிதான், அப்படி தூக்கி என் கூந்தலை அப்படி பார்த்துட்டு, அவர்
சரி, அந்த நாத்தம் பொறுக்க முடியாம ஓடி போயிட்டானா?
என் கூந்தலை பார்த்துட்டு ஆறடி கூந்தலை கையில புடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி குழந்தை மணியப்பவே மஞ்ச வரேன்னா எங்கிட்டாவது விளங்குமா?
அங்கிட்டு தானே போகுது.
அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன
கோடமலை கொண்டு வரும் கூந்தல் என்கிற மேகம், ஜாடையிலே ஏந்தி விடும் ராகம் என்கிற மோகம், கோடியிலே ஒருத்தியம்மா கோலமயில தானி, ஆடி வரும் பூங்கலசும் அழகிருக்கும் மேனி, தேர் நடந்து தெருவில் வரும் ஊர்வலமா, ஊருலகில் இவள போல பேர் வருமா, நல்ல பளிங்கு போல சிரிப்பு, மனச பறிக்கும் பவள சிரிப்பு, விளங்கிடாத இனிப்பு, விவரம் புரிஞ்சிடாத துடிப்பு, சங்கீத ஜோடி வந்தது போல சுந்தர தேவி நடிப்பு.
அந்த இங்க தோட்டத்துல கைய பிடிச்சானே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
ஒண்ணு நடக்கல.
சரி,
தோட்டத்துல கையை பிடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டோம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெத்தலை வாக்கு போட்டோம், வெத்தலை வாக்கு போட்டதுக்கு அப்புறம் படுத்துட்டோம்.
சீ சீதா சீதாராம் வேற கடைசி கம்பல இருந்து முன்கம் வந்துட்டாரு, ஏதோ சொல்ல போறியாக்குன்னு நினைச்சுக்கிட்டேன்.
நிறைய விஷயம் இருக்கும் அப்படின்னு ஒண்ணு தெரியுமா?
ஆ ஆ ஆமா
இப்ப நான் இதே காலேஜுக்கு போயிடுவேன். அதெல்லாம் நீங்க என்ன மாதிரி எங்கேயாவது சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அது அதை மறந்துட்டேன். சொல்ல சொல்லுது பாருங்க.
சரி வேண்டாம், எனக்கு விளம்பரம் பிடிக்காது.
இல்ல இல்ல சொல்ல சொல்லுது பாருங்க. இந்த இந்த மேடைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா இதயா காலேஜ்ல லெக்சரரா வேலைக்கு சேர்ந்து ரெண்டு வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆமா,
அதுக்காக எல்லாருக்கும் ஒரு தடவை ஜோரா கை தட்டலாம்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஆ
இதே காலேஜுக்கு காலையில எந்திரிச்சோன்னே போயிருவேன். உங்க எல்லாருக்கும் தான் சொல்றேன்.
சரி, ஆ
நைட்டு வந்த உடனே இப்படி pattimandram வந்துருவேன்.
சரி, அதானே எனக்கும் தெரியல, முடியாதே.
அப்ப குடும்பம் எப்படி நடத்துறது, வீட்டு வேலை எப்படி பாக்குறது? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
ஆ
உங்க எல்லாத்தையும் நான் மனசு விட்டு சொல்றேங்க. நான் வெள்ளந்தியான பிள்ளை, உங்க வீட்டு பிள்ளை.
சரி சரி,
நான் உண்மையை சொன்னா நீங்க எல்லாரும் சிரிப்பீன்னு எனக்கு தெரியும்.
ஆ
எங்க வீட்டுல யாரும் என்னால வேலை பார்க்க முடியாது.
ஆ
ஏன்னா எப்படி நைட்டு பகலுமா வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
காலையில நீ காலேஜுக்கு போற, சாயந்தரம் நைட்டு
ஆமா, எல்லா வேலையும் யாரு பாப்பான்னு நினைக்கிறியா?
யாரு?
என் மாமியா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கிடையாது.
மை புருசு
உன் பரிசு தெரிஞ்சுக்கிறங்க.
எல்லா வேலையும் அவர் தாங்க பாப்பாரு.
நீங்க எல்லாரும் நாளையில இருந்து உங்க புருஷே வேலை பார்க்க விடுங்க.
ஆனா அதுல ஒரு சின்ன சோகமான சம்பவம் சார்.
என்ன?
போன வாரம் என் புருசு பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கும்போது இந்த மஞ்சள் கலர் புடவை அருணாக்கா மாதிரி ரெண்டு பேரும் தண்ணியை தூக்கிக்கிட்டு சும்மா போக வேண்டியதானே.
சரி. ஏ ஆ
அப்படி போகும்போது பாவண்டி சுதா புருஷன், எப்ப பாரு இவன் தாண்டி வேலை பாக்குறேன், சோகீதம் பாடுங்கன்னே வேற என்ன பண்றது, எப்ப பாரு இவன் தாண்டி வேலை பாக்குறேன், இந்த சுதா இருக்காளே காலையில ஒரு மேக்கப்பு நைட்டு ஒரு மேக்கப்பு போயிடுறா கிளம்பி அப்படின்னு ரெண்டு பேரும் பேச, என் புருஷன் ஓடி வந்து கட்டி புடிச்சு அழுதாரு பாருங்க.
ஏ ஏ பேசுறது சரி. அழு அழுகிற இல்ல இருமா.
அட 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 அட, இந்த மழையே பெஞ்ச தண்ணி கூட வத்தி போகுமே.
ஓ உன் புருஷன் என்ன பண்ணாரு? ஓடி வந்து
கட்டி புடிச்சு ஓன்னு கதறி கதறி கதறி
தமிழ்நாட்டிலே அழுகிறதுக்கு கட்டி பிடிக்கிற ஒரே ஆள் உன் புருஷன் தாம்மா.
கட்டி புடிச்சு அழுக.
சரி.
நான் ஒரு ஆறுதலை சொல்லி ஏங்க அழுகிறீன்னு கேட்டேன். இந்த அருணாக்க மாதிரி ரெண்டு புரணி பேசுறது வந்துச்சு, தண்ணி குடத்தை தூக்கிட்டு போனுச்சு, உன்னை தப்பா தப்பா திட்டுச்சுடி, மனசு பொருட்களடி அழுது தீத்துட்டேன்டின்னு சொன்னாரு.
ஆ சரி.
உடனே கைய புடிச்சு எடுத்துக்கிட்டு போற ராஜான்னு நீங்க நல்லா கேளுங்க, ரூமுக்குள்ள போயிட்டேன்.
ராஜா அண்ணன் கேளுங்க, அவங்க ரூமுக்குள்ள போன கதையெல்லாம் கேளுங்க அண்ணே.
சோக கதை தானே சொல்றேன்.
சோக கதை
கதவை சாத்துனு ஜன்னலை சாத்துனே படக்கடின்னு எங்க அப்பா வாங்கி தந்த ஆறடி பீரோல திறந்தேன்.
கேட்டுக்கிறதுங்கண்ணே நல்லா. ஆ
எங்க அம்மா வாங்கி கொடுத்த அழகான நானூத்தி ஐம்பது ரூபா நைட்டியை எடுத்தேன்.
உங்க அப்பா வாங்கி கொடுத்தது ஒத்த பீரோ மட்டும் தானம்மா உனக்கு? ஏன்னா அவர் கொடுக்கையில என்ன சொன்னாரு?
அவர் இப்படியே சொல்லி சொல்லிதான் திட்டுறாரு.
உங்க அப்பா உங்க அப்பா உனக்கு பீரோ ஆறு அடி பீரோ வாங்கி கொடுக்கல என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
உன் புருஷனை கூப்பிட்டு நான் தானே தலைமை தாங்க எனக்கு கல்யாணத்துக்கு என்ன சொன்ன மாப்பிள்ள, பகல் பூரா நிப்பாட்டி வச்சுக்கிறீங்க பீரோல, ராத்திரி படுக்க போடுங்க அதான் கட்டலுன்ற.
ஆமா, அதே கதை தான் எங்க வீட்டுல நடக்குது.
ஆ
இப்ப அவர் என்ன சொன்னாரு, என்ன கூட்டிக்கிட்டு போனேன். எங்க அம்மா வாங்கி கொடுத்த நானூத்தி ஐம்பது ரூபா நைட்டி எடுத்தேன், மை புருஷுக்கிட்டு மாட்டி விட்டேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
மாமா இனிமேலு எதுக்கும் கலங்க கூடாது சொன்னதை சிம்பாலிக்கா புரிஞ்சுக்கிட்டாருங்க. அதுதாங்க சினிமா பாட்டு.
புரிஞ்சுக்கையா?
சினிமா பாட்டு கேட்கறவங்களுக்கு எப்பயுமே மூளை ஷார்ப்பா இருக்கும், அறிவு வேலை செய்யும்.
ஆ அப்போ உன் புருஷன் நைட்டியை மாட்டி விட்ட.
நைட்டியை மாட்டிக்கிட்டு மறுநாள் பாத்திரம் கழுவினார்ல, அதே அருணா முருகேசனக்கா ரெண்டு பொறாம பிடிச்சாக்கா போனுச்சுல.
சரி. ஆ
என்ன தெரியுமா சொல்லி போனுச்சு, பாவண்டி சுதா சுதா புருஷ இப்ப எங்கேதான் ஊர்மைய போயிட்டேன்னு தெரியல, எடுபட்டவே அம்புட்டு வேலையும் இவ தாண்டி பாக்குறான் அப்படின்னு சொல்ல மறுநாள் கட்டி பிடிச்சிட்டு ஒரே சிரிப்பு.
சிரிக்கிறது கட்டி பிடிச்சா நியாயம்தான்.
ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க.
சரி
அன்னலட்சுமிக்கு அருணாவுக்குமா சொல்றேன், நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்.
சரி. என்ன பூரா நைட்டு கதையா வருதே.
நைட்டு கதைனா நைட்டுல தானே கதையே நடக்குது, வேற என்ன பண்ண முடியும், அதை தானே சொல்ல முடியும்.
சரி சரி
உண்மையை தான் நான் பேசுவேன், நான் எப்பவும் பொய் பேச மாட்டேன்.
சரி சரி.
ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். மை புருஷ பக்கத்துல சொன்னாரு, சுதாங்கி சுதாங்கி எந்திரி, ஒரு அதிசயம்.
யாரு உன் புருஷன்?
ஆமா, பன்னெண்டு மணிக்கு ஒரே சுரண்டலு.
பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு. ஆ ஆ எலியா பிறந்திருப்பானா போன ஜென்மத்துல.
சுதாங்கி சுதாங்கி எந்திரி, ஒரு அதிசயம். எனக்கு பயங்கர தூக்கம்ங்க.
சரி.
நிகழ்ச்சி புடிச்சிட்டு நானே ரொம்ப களைப்பா இருந்தேன். அருணாக்கா நீங்களே கேளுங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஆ
களைப்புடா இருந்தேன். சும்மா இருங்க, பன்னெண்டு மணிக்கு என்னத்த நீங்க அதிசயத்தை காட்டுறீங்க, பேசாம படுங்க அப்படின்னு சொன்னேன் பாருங்க.
ஆ சுரண்ட ஆ ஆ
எந்திரி நயன்தாரா எந்திரி படக்கடின்னு எந்திரிச்சிட்டு. ஏன்னா எனக்கு எப்பவுமே நயன்தாரான்னு சொன்னா படக்கடின்னு முழிப்பு வந்துடும்.
ஆ பஸ்ஸில் போகல யாராவது நயன்தாரான்னு கீழே நின்று கூப்பிட்டீங்கன்னா ஜன்னல் வழியா குதிச்சிரும்.
அதை வச்சேத்து அவர் என்னை கவுத்துக்கிட்டு இருக்காரு. குதிச்சிருவேன் அந்த அளவுக்கு நான் ஒரு நயன்தாரா.
ஆ
அதனால படக்கடின்னு எந்திரிச்சு என்னையா அதிசயம் கேட்டேன். என் கையை பிடிச்சுக்கிட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் அவர் சொன்னாரு, என் பாத்ரூம் போனேன் பாத்ரூம் போனேன் கதவு திறந்தேன், தன்னால லைட் எரிஞ்சிச்சு.
ஆ ஆ ஆ உச்சா. சரி. ஆட
கதவை மூடின மாதிரி தன்னால ஆஃப் ஆயிருச்சு.
உங்க பாத்ரூம்ல அப்படி ஒரு டெக்னிக்கெல்லாம் வச்சிருக்கீங்களா?
கூட்டிட்டு போயிட்டு நானும் கண்ணை தேய்ச்சிக்கிட்டு எங்க மாமா இருக்கு அப்படின்னு பாக்குறேன்.
ஆ
அட சண்டால அப்பாவி பிரிச்ச திறந்து காட்டுறாரியா.
ஆட கருமம் கன்றாவிய. ஓம் புருஷன் பிரிச்சுக்குள்ளே போயிருக்கிறானா?
சரி என்ன பண்ணிரு எனக்கு
அதான் மறுநாள் காலைல உங்க வீட்டுல தண்ணி வாங்கி குடிச்சேன், உப்பு கரிச்சிச்சு கருமா.
சாரி சார் சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி சம்பவங்கள் பல நாள் நடந்திருக்கு.